அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைய தினம் நமக்கு டிசம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதியே இருக்குது, வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாளில் நமக்கு அமாவாசை திதியும் இருக்குது, கூடவே மூல நட்சத்திரமும் வந்து இருக்குதுங்க. மார்கழி மாத அமாவாசை அது கூட மூல நட்சத்திரம் சேர்ந்திருக்கக்கூடிய நாளை தான் நம்ம ஹனுமன் ஜெயந்தியை வந்து கொண்டாடுவோம். நினைச்ச காரியத்தை உடனே நடத்தி தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த வழிபாடுன்னு பார்க்கும்போது ஹனுமன் வழிபாடு வந்து சொல்லலாம். வெற்றிலை பரிகாரம் வந்து நிறைய பேர் ஹனுமனுக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் செஞ்சுருப்பீங்க. ஆனால் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முறையில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே பலன் நிச்சயம். ஏன்னா அதில் ஒரு புதுமையான ஒரு முறை குறித்து சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக பார்க்கும்போது அதுதான் சரியான வெற்றிலை பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன். உங்களில் யாருக்காவது நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குது, வேண்டுதல்கள் இருக்குது அப்படிங்கும்போது நான் சொல்லியிருக்கக்கூடிய முறையில் அந்த வெற்றிலை பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி, மார்கழி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருடைய வழிபாட்டுக்கும் தடையில்லாமல் சுபகாரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மூணு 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 அப்படிங்கிற அற்புதமான எண் சேர்க்கை வந்து இருக்குது. இந்த மூணுங்கிற எண்ணுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். சாதாரணமாகவே வியாழக்கிழமை நாளில் இந்த மூணுங்கிற எண்ணானது தமிழ் தேதியில் வந்தாலும் சரி, ஆங்கில தேதியில் வந்தாலும் சரி, அது ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு மூணு மூணு சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரியது, அவருக்குரிய எண் மூணு ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்து தமிழ் தேதி பாருங்கள், மார்கழி மூணாம் தேதி, இங்கே ஒரு மூணு. அடுத்து இன்னொரு மூணு, இந்த மாதம் இருக்குது பாருங்கள், இது பன்னிரெண்டாவது மாதம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு மூணு அப்படின்னு வந்து அமைஞ்சிரும். இந்த சிறப்பான சேர்ப்பு இருக்க இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், அதே போல் மங்கள காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது இந்த ஒரு பரிகாரமானது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த பரிகாரத்தை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அதாவது இரவு நீங்கள் பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கிட்டு செய்யலாம். ஏன்னா அது வரைக்கும் இந்த சேர்க்கை நமக்கு இருக்குது. இப்போ வியாழக்கிழமை அப்படிங்கும்போது நமக்கு ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் செய்யுங்க. ஆஃபீஸில் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பொறுமையாக செய்யுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, சரிங்களா? ஆனால் இந்த சேர்க்கை நமக்கு முழுசுமே இருக்குது இல்லையா, அதனால் பொறுமையாக வந்துட்டு செய்யுங்க. இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பணவசியை தரக்கூடிய நாணயம் தான் தேவைப்படுது. அதுவும் அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது சிறப்பு. அஞ்சு ரூபாய்க்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி உண்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய நாணயம்னு பார்க்கும்போது இந்த அஞ்சு ரூபாய் அதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த அஞ்சு ரூபாயை எடுத்துகிட்டு வீட்டில் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முதுகுத்தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடிக்கிட்டு அப்படியே உங்களுடைய கையை மெதுவாக வந்து தேய்ங்க. அதாவது அந்த காசு வந்து கீழே விழுகாத மாதிரி மெதுவாக வந்து ரப் பண்ணணும். இப்படி பண்ணும்போது அந்த காசும் சூடாகும், உள்ளங்கையும் வந்து சூடாகும். இப்படி தான் நம்ம காசை வந்து எனர்ஜி மிகுந்ததாக வந்து மாற்றணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை மூன்று முறை அல்லது முப்பத்தி மூன்று முறை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நான் சொல்லி காட்டுறேன். ரிச்சேஷா, ரிச்சேஷா, ரிச்சேஷா. இந்த ரிச்சேஷா பற்றி நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். அதிகப்படியான பணவரவை கொடுக்கும். நம்மளை பணக்காரராக்குவதற்கு இந்த சுவிட்ச் வேர்டானது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது யார் பயன்படுத்தினாலும் நிச்சயம் அவங்க பணக்காரராவது உறுதி அப்படின்னே சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த உடனேயும் நம்ம என்ன பண்ணணும், விஷுவலைசேஷன் பண்ணணும். நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, வரவேண்டிய பணமும் கைக்கு வந்துருச்சு, ப்ரமோஷன் கிடச்சிருச்சு, இன்க்ரிமெண்ட் கிடச்சிருச்சு, பிஸ்னஸில் நல்ல லாபம் வருது, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய வீட்டில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அது டப்பாவோ பாக்கெட்டோ அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. வியாழக்கிழமை நாளில் அஞ்சு ரூபாய் காசை மஞ்சத்தூள் டப்பாவில் போட்டு வச்சாலே, அதாவது எதுவுமே சொல்லாமல் சாதாரணமாக போட்டு வச்சாலே பணவரவு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நாம் பவர்ஃபுல்லான நாள், அதாவது பவர்ஃபுல்லான இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் சொல்லி நாம் மஞ்சத்தூள் டப்பாவில் வந்து போட்டு வைக்கிறோம். இது நமக்கு அதிக அளவு செல்வத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மஞ்சத்தூளை எப்பவும் போல் நீங்கள் சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்ட்டு அவசியமே கிடையாது. ஒரு வேளை எப்போவாவது மஞ்சத்தூள் டப்பாவை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த காசை எடுத்துகிட்டு கழுவிட்டு மறுபடியும் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இதே மாதிரி சுவிட்ச் வேர்டை சொல்லி நீங்கள் திரும்பவும் வந்து மஞ்சத்தூள் டப்பாலே போட்டு வச்சுருங்க. எப்போவுமே மஞ்சத்தூள் டப்பாவில் இது மாதிரி ஒரு நாணயம் இருக்கிறது சிறப்பு. அதுவும் அஞ்சு ரூபாய் நாணயமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடவே மறக்காமல் இன்றைக்கி வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக இன்றைக்கி ஒன்று ரெண்டு பேர் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், இதுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா குருமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து அப்ளை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடவே இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த ஒரு சிம்பிளை நீங்கள் பேனாவால் வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் அப்ளை பண்ணுறதும் சிறப்பு. அதுவும் பச்சை கலர் பேனாவை பயன்படுத்தி நீங்கள் வரைகிறது இன்னும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்பிளை வரைஞ்சி அதுக்கு மேலே வந்து மஞ்சத்தூள் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா ஜஸ்ட்டு மஞ்சத்தூளையாவது நீங்கள் அப்ளை பண்ணுறது சிறப்பு. இந்த வருஷத்தில் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு இதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மூணு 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 சேர்க்கையெல்லாம் அமையிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் வியாழக்கிழமை நாள்லேயே இப்படி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் யாருமே வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இரவுக்குள்ளார எத்தனை மணி ஆனாலும் சரி அவசியமாக செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.